இது எங்கே எடுத்ததுன்னா சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் நேரு கலையரங்கம்னு ஒரு புதுசாக பில்டிங் கட்டிக்கிறேன். அங்கே வந்து நாளைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்துக்காக வந்து இந்த கம்யூனிஸ்ட்காரங்க மீட்டிங் வச்சுருப்பாங்க பொழுது. அதுக்காக வெளியில் பேனர் போட்டிருந்தாங்க. இதில் ஒரு ஒருத்தரை பார்த்த உடனே அப்படியே நின்றுட்டேன் நான். நின்றுட்டு போய் வீடியோ எடுத்தேன். அவர் தான் பகத்சிங். அவர் மாதிரி நம்ம நாட்டுக்கு சுதந்திர சுதந்திரம் படுத்த தூக்கு மேடையை முத்தமிட்டு அப்படியே தூக்கு மேடையை நான் அப்பா வாய்ப்பே இல்லை. அது மாதிரி ஒரு தலைவர்களை இருக்கவே முடியாது. அவருக்கு சரிசமம் யாருமே கிடையாது. நான் சின்ன வயசில் எனக்கு ஒரு பெரியவர் வந்து முடி வெட்டி விடுவார் எங்கள் ஊர்லேயே. அவர்கிட்ட போகும்போது வந்து இந்த பகத்சிங் ஃபோட்டோ இருக்கும். மாதம் மாதம் முடி வெட்ட போகும்போது யாரா இவர் இவ்வளோ ஒரு ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அந்த பெரியவர் வந்து சுதந்திர காலத்தில் வந்து வாழ்ந்தவர். அவர் தான் பகத்சிங். நான் பின்னாடி வந்து அந்த புக்கெல்லாம் நான் படிச்சுட்டு தனியாக யூடியூப்பில் அவரை பற்றி போட்டிருக்கிறேன். பகத்சிங் பற்றி அவர் வந்து கடைசியாக இறக்கறதுக்கு முன்னக்குள்ளே புக்கு படிச்சிருந்தாராம். அவர் நினைத்தால், மீதி தலைவர்கள் நினைத்திருந்தால் பகத்சிங் அதை காப்பாற்றியிருக்கலாம். ஆனால் அவர் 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 முயற்சி எடுக்கலை. மீதி தலைவர்கள் சிலர், நான் யாரையும் குறிப்பிட விரும்பலை, அதனால் இவரை காப்பாற்றி இருந்திருக்கலாம். யார் யாரோ ஆவாத போவாத அரசியல்வாதிங்களுக்கு ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி கொள்ளடிச்சவங்களுக்கெல்லாம் வந்து சிலை வச்சுருக்கிறாங்க. இவருக்கு வந்து சிலை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஒரே ஒரு இடத்துல கர்நாடகாவில் ஒரு இடத்துல வந்து குள்ளமாக ஒல்லியாக ஒரே ஒரு சிலை பகத்சிங்க்கு வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி தலைவர்களுக்கெல்லாம் ஏன் வெளி உலகத்தில் ஹைலைட் பண்ணலன்னு தெரியல. இது மாதிரி இவங்களுக்கெல்லாம் எல்லா இடத்துலையும் சிலை வைக்கலாம். ஹைலைட் பண்ணி இவங்க பற்றி இவன் கொள்கை என்ன தெரியுமா? ஏழை பணக்காரன் பாகுபாடு இருக்கக்கூடாது, சரிசமமாக இருக்கணும். ஏழைகளுக்கு பணக்காரங்க பிடிக்கும், ஏழைகளுக்கு கொடுப்பாங்க. அவங்க வெளிநாட்டு தலைவர்கள். இது இந்த கட்சி ரொம்ப நல்லது.